தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் தேவதை தொலைக்காட்சி நேயர்கள் ஆகிய உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பல நோய் நிலைகளை பற்றி தெரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம பொதுவாக எதை பற்றி பார்க்கலான்னா, பரவலாக இப்போது பரவிட்டு இருக்கக்கூடிய அக்கி. அக்கி என்பது virus தொற்றுநோயால் வரக்கூடிய அம்மை நோய். இதை நம்ம பார்த்து பயப்படுறதோ அல்லது இதை பார்த்து நமக்கு ஏதாச்சும் பாதிப்புகள் ஏற்படுமான்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு நம்ம போக வேண்டாம். இந்த அக்கின்னு சொல்லக்கூடியது பார்த்தோமா ஒரு இன்ஃபெக்ஷன் சொல்லலாம், ஒரு virus கிருமி. இந்த கிருமி வந்து உடல் தொற்றில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாதிப்பு. இது எதனால் வருதுன்னா, நம்ம சின்ன வயசில் நமக்கு ஏதாச்சும் ஒரு அம்மை பாதிப்புகள், தட்டம்மை, பெரியம்மை, சின்னம்மை பாதிப்புகள் ஏற்பட்டிருந்து அதனுடைய இன்ஃபெக்ஷன் நம்ம உடம்புல ஒரு சில இடத்துல தங்கியிருக்கும். எங்கன்னா குறிப்பாக தண்டோட பகுதிகளில் போயிட்டு, அதாவது ஸ்லீப்பிங் ஸ்டேஜ்னு சொல்லுவோம், அந்த ஸ்டேஜில் போய் அந்த இடத்துல போயிட்டு அது வந்து தங்கிக்கும். அப்போது அந்த இன்ஃபெக்ஷன் வந்து உறக்க நிலை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உறக்க நிலை போயிட்டு திரும்பவும் எப்போ நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு தன்மை கம்மியாகுதோ, நோய் எதிர்ப்பு தன்மை வந்து நமக்கு ஏதாச்சும் ஒரு ஃபீவர் வரக்கூடியது, டெங்கு காய்ச்சல் இல்லைனா மலேரியா, சிக்கன்குனியா, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு வைரல் ஃபீவர் அல்லது இன்ஃபெக்ஷன் வரும்போது அது திரும்பவும் நம்ம உடம்புல வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்கு அக்கின்னு சொல்லுவோம். இந்த அக்கி வந்து உடம்புல வந்து முதுகு பகுதி, இல்லைன்னா தொடைப்பகுதி, கழுத்து பகுதி, முதுகு பகுதி, மார்பு பகுதி, இந்த மாதிரி எங்கே வேணாலும் வரலாம். இந்த அக்கி ஒரு முறை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு சிவந்த கொப்பளங்கள் மாதிரி காணப்படும், புள்ளி புள்ளியாக இருக்கும். அதில் சுற்றிலும் எரிச்சலாக இருக்கலாம். இந்த நெருப்பு காந்தனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு எரிச்சல், என்னென்னா அலர்ஜி இருக்கும், மேலே இச்சிங் இருந்துகிட்டே இருக்கும், தினவு எடுக்கிற மாதிரி ஒரு சில Symptoms இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் அக்கி வந்ததுக்கான காரணங்கள். அந்த கொப்பளத்தை சுற்றி அதுக்குள்ளே என்ன இருக்குன்னா சின்ன சின்ன நீர் தவளைகளாக அதுக்குள்ளே சேர்ந்துருக்கும். அது ஒரு முறை நம்ம சொரியும் போது உடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அது உடம்புக்கு மற்ற பகுதிகளிலும் பரவி இன்னும் அநேகமாக அதிகமாக பரவக்கூடிய வாய்ப்புள்ளது. ஏன் அப்படின்னா அது உள்ளே இருக்கக்கூடியது அந்த இன்ஃபெக்ஷன். அந்த அக்கின்னு சொல்லக்கூடியது நம்ம மாடர்ன் டேர்மில் என்ன சொல்லலாம் அப்படின்னா herpes zoster. அந்த ஹெர்பஸ்ன்னு சொல்லக்கூடிய வைரல் இன்ஃபெக்ஷன் வந்து அந்த கிருமியில் தங்கிட்டே இருக்கிறதுனால ஒரு முறை உடச்சி விட்ட அந்த கிருமி வந்து மற்ற இடத்துல பரவுது அப்படின்னா இன்னும் அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். இது பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில், அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்வெட் ஆகிட்டே இருக்கும்ல, அந்த டைம்லாம் இது பரவ ஆரம்பிக்கும். சம்டைம்ஸ் ரொம்ப ஹைஜீனிக்காக அன்ஹைஜீனிக்காக இருப்பாங்கள்ல, எங்கே சொன்னால் ஹாஸ்டலு, அப்புறம் ஸ்கூலு, இந்த மாதிரி ஏரியாலாம் வரும். ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ண பெட்ஷீட்டே நம்ம யூஸ் பண்ணுறதுனால மற்றவங்களுக்கு இருந்ததுனாலுமே ஈஸியாக தொற்றக்கூடிய தன்மை உள்ளது இந்த அக்கி. இந்த அக்கி வந்துட்டு அப்படின்னா ஒரு சில இடத்துல வந்து வலியோட சேர்ந்த பிடிச்சி இருக்குன்னா எந்த அளவுக்கு வலி இருக்குமோ அந்த மாதிரி பெயின் இருந்துகிட்டே இருக்கும். முதுகு பகுதியில், தண்டுவாடத்தில் நம்ம முதுகு ரைட்டு லெஃப்ட்டு இல்லைன்னா எந்த சைடுமே திருப்ப முடியாது. அப்போல்லாம் நரம்பு பிடிச்சி இழுத்த மாதிரி ஒரு வலி இருக்கும். அந்த வலி இருக்குது அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம வெளியே கிடைக்கிற ஆயின்மெண்ட்டு, நாமளாக போய் மெடிசன்ஸ் எடுத்து ஆயின்மெண்ட் எதுவும் யூஸ் பண்ணாமல் அதுக்கு தேவையான உடம்பை வந்து அந்த இன்ஃபெக்ஷன் இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு சில மருந்துகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அந்த இன்ஃபெக்ஷன் ஒரு முறை பரவிடுச்சு அப்படின்னா அந்த மேலே நமக்கு வரக்கூடிய அந்த அக்கி நோயை வந்து தற்காப்பு முறையில் எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா, பூங்காவின்னு சொல்லக்கூடிய காவிக்கல் சூரணம்னு ஒன்று இருக்கும். அந்த காவிக்கல் சூரணத்தை வந்து நம்ம சுடுதண்ணீரை குழப்பியோ இல்லை அப்படின்னா இளநீன்னு சொல்லக்கூடிய அந்த இளநீயில் வந்து லைட்டாக குழப்பி மேலே எங்கெங்கே அந்த கொப்பளங்கள்லாம் பரவி இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிடலாம். நம்ம வேறு ஆயின்மெண்ட்டு இந்த மாதிரி பசை மாதிரி இருக்கக்கூடிய எந்த மெட்டீரியலும் வந்து மேலே யூஸ் பண்ணக்கூடாது, அப்ளை பண்ணவும் கூடாது. இன்னும் நம்ம இது எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் மற்றவங்களுக்கு பரவாமல் தற்காத்துக்கலாம் அப்படின்னா, இந்த அக்கி கொப்பளம் ஒருத்தருக்கு பரவிடுச்சு அப்படின்னா மற்றவர்களுக்கு பரவாமல் இருக்கிறதுக்காக மற்ற நம்ம யூஸ் பண்ணக்கூடிய துணிகள், அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய டவலு, பெட்ஷீட்டு, இது எல்லாத்தையும் வந்து பரவாமல் இருக்கிறதுக்காக நம்ம அக்கி பாதிக்கப்பட்டவர்களை வந்து தனிமைப்படுத்தி வைக்கலாம். அந்த இன்ஃபெக்ஷன் ஏன்னா நம்ம அந்த பெட்ஷீட்டு, டவல், அந்த பில்லோலாம் யூஸ் பண்ணும்போது அந்த இன்ஃபெக்ஷன் virus கிருமி வந்து எந்த இடத்துல தங்கியிருக்கோ மற்றவங்களுக்கு அது படவும் போது அதிகரிக்கும், இல்லைன்னா அவங்களுக்கும் அதை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அக்கி பாதித்தவங்களை வந்து முழுமையாக தனிமைப்படுத்தி கொண்டு அந்த புண்ணு வந்து உலர்ந்து ஆறுற வரைக்கும் தனிமை இருந்துக்கிட்டால் மற்றவங்களுக்கு பாதிக்கக்கூடாத ஒரு தன்மையில் வந்து நல்லாவே சரியாயிடும். இப்போ இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எப்போ இதனுடைய வீரியம் அதிகமாகும் அப்படின்னா 50 வயசை கடந்தவர்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் நல்லாவே அந்த வயசில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அந்த நரம்பு முடிச்சுகள், நரம்பு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய முடிச்சுகள் வந்து அந்த இன்ஃபெக்ஷன் தங்கியிருக்கு அப்படின்னா அது வந்து சின்ன சின்ன வலிகளை ஏற்படுத்தும். அவங்க ஒரு சைடு திரும்ப முடியாது, இல்லைன்னா எதனா ஒரு பக்கம் வந்து கை வச்சு எந்திரிக்கலாம் அப்படின்னாலுமே அவங்களுக்கு வந்து நரம்பை இழுத்து பிடிச்ச மாதிரி ஒரு வலி இருக்கும். இதுக்கு பேர் வந்து போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது ஏன் வருது அப்படின்னா அந்த virus பாதிப்பு வந்து அங்கே உறக்க நிலையில் இருக்கிறதுனால எப்போ நமக்கு வந்து நோய் நிலையை வந்து குறைஞ்சி அதிகமாகுதோ அந்த டைமில் வந்து அந்த கிருமிகளும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ இவங்களுக்கு நம்ம இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியில் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜியில் இன்னும் ஒரு சில வந்து நோய் காரணிகளை வந்து அதிகப்படுத்தும். ஹைப்பர் டென்ஷன் பேஷண்ட்டு, இல்லைனா சுகர், சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்காக, அப்படி இல்லைன்னா ஏதாவது குடல் அலர்ஜி நோய், எனி ஸ்கின் டிசீஸு, இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் எல்லாம் இருக்கும்போது தான் வந்து அவங்களுக்கு இன்னும் நோயின் தாக்கம் வந்து அதிகரித்து தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இம்யூனிட்டி தன்மை வந்து குறைஞ்சிருக்கிறனால பாதிப்புகள் வந்து அதிகரிச்சிருக்கும். இந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூராலஜிலேருந்து பாதுகாக்கிறதுக்காக அவங்களுக்கு சேஃப்டி ப்ரிகாஷனாக அல்லது நம்ம சித்த மருத்துவத்தில் எந்த மாதிரியான மருந்துகளை எடுத்துக்கலாம் அப்படின்னா அமுக்ரா சூரணத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நரம்பை உருமாக்கி செய்கையுடையது இந்த அமுக்ரா சூரணம். அமுக்ரா சூரணம் ரெண்டு வகைகளில் கிடைக்குது. ஒன்று நரம்பை உரமாக்கி செய்கையுடையது, இன்னொன்று வந்து பாலிஹெர்பல்னு சொல்லக்கூடியது. ஒரு 10 முதல் 15 வகையான மருந்து கலவைகள் சேர்ந்த ஒரு பொடி தான் அமுக்கரா சூர் பொடி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து பால் கலந்து சாப்பிட்லாம், தேனில் கலந்து சாப்பிட்லாம், நெய்யில் கலந்து சாப்பிட்லாம். இதை வந்து எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு உரமாக்கி தன்மை இருக்கிறதுனால அந்த நரம்புகளை பலப்படுத்த பலப்படுத்த உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸும் குறையும், வலியும் வந்து குறைஞ்சி இயல்பு நிலைக்கு திரும்பலாம். இதில் வேறு மாத்திரைகள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பைரவ மாத்திரைகள்னு சொல்லிட்டு நம்ம மருத்துவத்தில் இருக்குது. அந்த பைரவ மாத்திரைகள்லாம் எடுத்துக்கும் போது அந்த போஸ்ட் ஹெர்பட்டிக் நியூரால்ஜியா அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து கடந்து வலியையும் நீக்கி ஈஸியாக அவங்களுக்கு வந்து குணமாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இது மாதிரி நம்ம மருத்துவ ஆலோசனைகளுடன் ஒவ்வொரு மருத்துவத்தையும் பக்குவமாக ஆய்ந்து ஆராய்ந்து ஒரு நிதானத்துடன் மருந்துகளை சாப்பிடும்போது அக்கி என்னும் சொல்லக்கூடிய post herpetic neuralgia and herpes virus, herpes simplex போன்ற வியாதிகளிலிருந்து முழுமையாக குணமடையலாம். நம்ம நார்மல் நிலைக்கு திரும்பி எந்த இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்காக முன்கூட்டியே செய்யக்கூடிய ப்ரீகாஷன்ஸ் மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வேறு என்னெல்லாம் யூஸ் பண்ணோம்னா நம்ம குளிக்கிறது வந்து உடம்புக்கு வந்து நோய் கிருமியை அகற்றக்கூடிய ஒரு சூரணம், பவுடர் இதெல்லாம் இருக்குது, எடுத்துக்கலாம். அது எப்படின்னா நலங்கு மாவு சூரணமெல்லாம் இருக்குது. நலங்கு மாவு பொடி வந்து மேலே தேய்ச்சி குளிக்கலாம். எனி தோல் இன்ஃபெக்ஷனு இல்லைனா வைரல் இன்ஃபெக்ஷனு, ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்காக ப்ரீகாஷனாக இதை நம்ம குளிக்க யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே பார்த்தீங்கன்னா நலங்கு மாவு பொடி, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம குளியல் சூரணம்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு பேக்கேஜே இருக்குது. இந்த குளியல் சூரணத்தை வந்து நம்ம பயன்படுத்தி குளிக்கும்போது நம்ம இது வாரத்தில் ரெகுலராக எடுத்துக்கினாலுமே வாரத்தில் ஒரு நாள் அல்லது இந்த வெயில் காலத்தில், அப்படி இல்லாத பட்சத்தில் மழைக்காலங்களில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அதிகரிக்கும் போது நமக்கு தோலில் ஏதாவது பாதிப்புகள், எரிச்சல், அப்படி இல்லைன்னா வலி, இல்லைன்னா உறுத்துதல், அரிப்பு போன்றவை ஏற்படும் போது இந்த குளியல் சூரணத்தை வந்து பயன்படுத்தி குளிக்கிறோம் அப்படின்னா அந்த நோய் நிலையிலிருந்து நம்ம ஈஸியாக பாதுகாத்துக்கலாம். ஸ்கின்னும் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும், எந்த இன்ஃபெக்ஷனும் வராது, ஸ்கின் சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். இது எல்லாமே நம்ம பயன்படுத்தி யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல முறையிலே நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழலாம். இது மாதிரி மேலும் பல தகவல்களை உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தாலுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய தேவதை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.